ஹாய், ஹலோ, நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து இறந்து போன Manoj அவருடைய டெத்துக்கு போக முடியல. ஏன்னா because உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், என்னுடைய ஹஸ்பண்ட்க்கும் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருந்தனால எனக்கு முதல் காரணம் வந்து Manoj ஐ நான் எப்போவுமே சிரித்து தான் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்டே இருந்திருக்கேன். எப்போவுமே என்ன சொல்வார், teacher Rekha teacher Rekha teacher, உங்களை பீட் பண்ணுறதுக்கு வேறு யாரும் வர முடியாது ரேகா டீச்சர் அப்படின்னு சொல்லுவார். எப்போவுமே நல்லா சிரித்து சிரித்து பேசுவார். அவருக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்கும் Manojக்கு. டைரக்ஷன் பண்ணுறது தான் ரொம்ப மிகப்பெரிய ஆசையாக இருந்துச்சு. நம்ம வந்து இந்த புத்திர சோகம் சொல்லுவாங்கள்ல, அது பெரிய கொடுமைங்க. அது என்னுடைய குருநாதருக்கு இப்படி ஒரு கொடுமை வந்திருக்க வேண்டியதே இல்லை. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, மனசு ரொம்ப சங்கடமாக இருந்தது. Manojோட ஆத்மா சாந்தி அடையணும். அவருடைய ஒய்ஃப் பாவம், சின்ன குழந்தை, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கும் அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் நல்ல சக்தி கொடுக்கணும் கடவுள். ரொம்ப ஸ்ட்ராங் மைண்ட் கொடுக்கணும். ஏன்னா இதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு நம்மளாலேயே முடியல, அவங்களால எப்படி தாங்கிக்க முடியும்னு தெரியல. ரெண்டாவது, தம்பி ராமையா சார் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், அந்த சொசைட்டி, இந்த சமுதாயம் வந்து நமக்கு நிறைய ப்ரெஷர் கொடுக்குன்றது. அது வந்து ரொம்ப செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியான ஒரு ப்ரெஷர் இருக்க தான் செய்யுது. இப்போது நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஏன் வந்து நீங்கள் ஃப்ளாட்டில் இருக்கீங்க, ஏன் ஒரு பெரிய பங்களாவில் இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நானும் பெரிய பங்களாலெல்லாம் இருந்திருக்கேன். நமக்கு வந்து பிஸ்னஸ் நல்லதாகும் கெட்டதாகும், அப்பில் வருவோம் டவுனில் வருவோம். சொசைட்டி வந்து நம்மளுக்கு இஎம்ஐ எல்லாம் கட்டாதில்ல, நமக்கும் கார் லோன் இருக்கும், நமக்கும் வீட்டு லோன் இருக்கும், நமக்கும் வந்து எஜுகேஷன்ஸ் லோன் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் கடந்து நிறைய வந்திருக்கோம், நிறைய ஃபேஸ் பண்ணுவோம். ஆனால் சொசைட்டி அந்த டைம்லலாம் நமக்கு ஹெல்ப் பண்ணாது. சொசைட்டி வந்து பெரிய இடத்துல வச்சு நம்மளை பார்க்குது. அது மாதிரி சொசைட்டி வந்து ஒருத்தருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது அதனால நிறைய ஸ்ட்ரெஸ் வரதான் செய்யுது. யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வேணும் நமக்கு. நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் எப்போதுமே. இந்த சொசைட்டி வந்து பணம் இருக்கும்போது ஒரு மாதிரி, பணம் இல்லாத போது ஒரு மாதிரி, மார்க்கெட் இருக்கும்போது ஒரு மாதிரி, மார்க்கெட் இல்லாத போது ஒரு மாதிரி. ஒரே வருஷத்தில் பதினாலு படங்கள்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு வருஷத்தில் ஒரு படம் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த சொசைட்டிக்கு வந்து நம்ம பதில் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. சொசைட்டி வந்து எல்லாருடைய ஒரு பர்சனல் விஷயத்தை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எக்ஸ்போஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் என்னுடைய குருநாதர் அந்த சேரில் தூக்கிட்டு வர்றதை பார்க்கும்போது என்னால் தாங்கவே முடியல. அது யாருக்குமே அந்த கொடுமை வரக்கூடாது. எல்லாருக்கும் ஏஜ் ஆகும், நமக்கும் ஏஜ் ஆகும், நமக்கும் ஏஜ் ஆகும், மற்றவங்களுக்கும் ஏஜ் ஆகும், எல்லாருக்கும் மரணம் வரும். பட்டு சின்ன வயசில் யாராச்சும் இப்படி இறந்துட்டாங்கன்னா அது தாங்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து அந்த ஒய்ஃப்க்கும் அந்த குழந்தைங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய குருநாதருக்கும் நிறைய சக்தி கொடுக்கணும்.
எனக்கு மிகப்பெரிய ஆசை என்னென்னா, சிவப்பு ரோஜாக்கள்ன்ற அந்த படத்தை வந்து எடுக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருந்தார் Manoj. இடையிடையில எப்போவாச்சும் நம்ம ஒன்ஸ் இன் இயர் நாங்கள் எப்போவாச்சும் பேசுவோம், நானும் ஹஸ்பண்ட் எப்போவாச்சும் பேசுவோம். அவருக்கு அந்த படம் எடுத்து வைக்கணும்னு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. இந்த லெஜெண்ட்ரி டைரக்டர்ஸ்லாம் இருக்கும்போது அந்த குழந்தை படித்து வளர்ந்து ஒரு விஷுவல்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த குழந்தை டைரக்ட் பண்ணி அந்த படம் வருமா அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது எனக்கு. வரணும்னு ஆசைப்படுறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். மனோஜ்க்கு வந்து இது சாகிற வயசு கிடையாது. இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் இருக்கும்போது நமக்கு வந்து இந்த செலிப்ரிட்டியை பொறுத்தவரையிலும் ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னா அது வெளியே சொல்ல பயப்படுவாங்க. ஏன்னா நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னே அவ்வளோதான், போயிட்டா போயாச்சு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நானே அதுக்கு ஒரு உதாரணமாக என்னுடைய அப்பாவுடைய சிமெட்ரிக் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்காக அவங்க கல்லறை கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதனால் இருக்கும்போதே இறந்துட்டு தான் சொல்லிடுவாங்க. அதனால் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா அது வெளியே சொல்கிறதுக்கு கூட பயப்படுறாங்க. அவருக்கு ஹெல்த்து முன்னாடியே இஷ்யூஸ் இருந்திருக்கும் போது அவர் கொஞ்சம் நல்லா ஹெல்த் கேர் பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. ரொம்ப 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 ஒரு பெரிய டைரக்டரோட ஒரு சன்னுன்னு சொல்கிற ஒரு பந்தாவே இருக்காது. வெரி சிம்பிள் Manoj ஆல்வேஸ் வந்து ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் தான், எப்பொழுதும் சிரிச்சுட்டே இருப்பார். என்கிட்ட ரொம்ப கிண்டல் அடித்து நல்லா பேசி இருப்பார். எனக்கு அது அது தாங்கவே முடியல எனக்கு. அதனால தான் அந்த டெத்துக்கு என்னால் போக முடியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாரும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு ப்ரே பண்ணுங்க. அதே மாதிரி என்னுடைய ஹஸ்பண்டுக்காக நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணியிருக்கீங்க. மதத்தை தாண்டி இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ்ன்னு எல்லாருமே வந்து அவங்கவுங்க கோயிலுக்கு போயிருக்கீங்க, எங்கள் ஹஸ்பண்டுக்காக ப்ரே பண்ணியிருக்கீங்க, இப்போவும் ப்ரே பண்ணிகிட்டே இருக்கீங்க. நிறைய மெசேஜ் வந்துச்சு. அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருக்குது. சில செலிப்ரிட்டிஸ்க்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து நான் வந்து இது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் அவங்கள்ட்ட சொல்கிறேன். இப்போ நான் கூட வந்து சிசரியன் பண்ணியிருக்கேன், அப்பெண்டிஸ் பண்ணியிருக்கேன், டான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் எல்லா நோயும் வரும். இது வந்து ப்ராக்டிக்கல். எல்லாருக்கும் வரும்போது அதை வந்து யார்ட்டையாச்சும் டிஸ்கஸ் பண்ணி அது முன்னாடியே அந்த உடம்பை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து அப்படியே ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருவாங்க, ஏதாச்சுன்னா வெளியே தான் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி. இந்த சொசைட்டிக்கு நம்ம பயப்படுறோம் பாருங்க, அதுதான் பெருசாக. சொசைட்டி வந்து நல்ல விஷயங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வாங்க. இன்னும் அந்த ரெண்டு குழந்தைங்க படித்து வளர்ந்து வரணும். எங்கள் டைரக்டர் குருநாதர் ரொம்ப நல்லா இருக்கணும். அவர் இருக்கிறனால தான், அவர் என்ன இன்ட்ரொடக்ஷன் பண்ணதை தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன். ஸோ அவருக்கு அந்த ஃபுல் ஸ்ட்ரென்த் கடவுள் கொடுக்கணும். இதை விட எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எல்லாருக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எல்லாரும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணுறதுக்குன்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சுக்கோங்க, நல்லா ட்ரூ ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சுக்கோங்க.
சொந்தங்களும் அதே மாதிரி நல்லா மோட்டிவேட் பண்ணி நல்லா பத்திரமா எல்லாரையும் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கும்போதே கொஞ்சம் பேரை நிறைய பேரை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏதாவது யாருக்காவது தேவைகள் இருந்தால் சின்ன சின்ன தேவைகள் நம்மளால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நிறைய விஷயம் சொல்லணும்னு சொல்லி தான் வீடியோ ஓப்பன் பண்ணேன். பட் எதுவுமே சொல்ல முடியல, ஸ்டக் ஆயிடுச்சு. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். நன்றி.